ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு அன்றாட பணிச்சூழல் வேலையினாலேயோ இல்லாட்டி நம்ம அதிகப்படியான உடல் உழைப்புனால முழங்கால் வலி மற்றும் ஜாயிண்ட் பெயின்னால ஏற்படக்கூடிய அந்த வலியிலேருந்து நமக்கு நிவாரணம் பெறதுக்கு நான் முடக்கத்தான் கீரையை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா முடக்கத்தான், இதுதான் முடக்கத்தான் செடி. இந்த முடக்கத்தான் செடியை நீங்கள் எப்படி பார்ப்பீங்கன்னா இந்த ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி இதோடைய இலைகள் வந்து இந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா முடக்கத்தான். இதில் வந்து ஒரு வகையான காய் வரும், அதை உங்களுக்கு காமிக்கிறேன். அப்போ வந்து நீங்கள் ஈஸியாக இதை கண்டுபிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இது சும்மா வேலிகளில் தான் இதை வளர்ந்து கிடக்கும், ரொம்ப ஒன்றும் இதெல்லாம் வளர்ந்து கிடக்காது. இந்த இருக்கு பாருங்க காய், இதுதான் முடக்கத்தான் காய். இந்த காய் உள்ள அந்த கீரை தான் நம்ம வந்து சாப்பிடக்கூடிய கீரை. இது வந்து முடக்கத்தான் கீரைங்கிறது இதை ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு முழங்கால் வலி, கணுக்கால் வலி, எலும்பு வலி, என்னென்ன வலி இருக்கோ அதுக்கு எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த கீரையை நல்லா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் நல்லா கை பார்த்து கீரையை மட்டும் எடுத்துக்கோங்க. என்ன கீரையை மட்டும் எடுத்துக்கோங்க. என்ன என்ன பாருங்கள் எவ்வளோ பிடிங்காச்சு, என்ன என்ன எவ்வளோ பிடிங்காச்சு, இன்னும் பிடிங்கி பிடிங்கி போடு, எடுத்துக்கோங்க. இந்த கீரையை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை இருக்கும் பார்த்தீங்களா, கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, ம் வத்தல், இதெல்லாம் போட்டு நல்லா வடைச்சட்டியில் கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு நல்லா கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா தாளிக்கிற மாதிரி அப்படி அதிலே ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா ஃப்ரை பண்ண பிறகு கொஞ்சம் ஃபேனில் வச்சு அதை ஆற வைங்க. ஆற வச்சுட்டு அப்படியே மிக்சியில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சிருங்க. எப்படி இட்லி பொடி நம்ம தோசை பொடி நம்ம அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியே நீங்கள் அரைச்சிருங்க. அரைச்சி இதை நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் சாப்பிடும்போது சோத்தோட ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு சாப்பிடுங்க. உங்கள் முழங்கால் வலி, கணுக்கால் வலி, ஷோல்டர் வலி, என்னென்ன ஜாயிண்ட் பெயின் இருக்கோ எல்லாமே பறந்து ஓடிடும். இது சாதாரணமாக காடுகளில், காடு வர போவேணாம், ஒரு நீர்நிலையாக இருக்கிற இடத்துல க ஒரு வயக்க வரப்பு, இப்படி ஓரங்களில் இந்த களைச்செடியாக வளர்ந்து கிடக்கு பார்த்தீங்களா, இது பூராமே களைச்செடி தான். இந்த பாருங்கள், பூராமே களைச்செடி தான். இந்த களைச்செடிகளுக்கு இடையில தான் இது வந்து முளைச்சி கிடக்கு. நீங்கள் இது கண்டுபிடிக்கிறது இந்த காய் தான் முக்கியமாக. நீங்கள் இந்த காயை வச்சு இந்த செடியை நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ மார்க்கெட்லேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து விற்கிறாங்க. நீங்கள் வாங்க, ஐயோ இதை எப்படி சமைக்க எப்படி செய்ய அப்படின்னு தெரியாதுன்னு மட்டும் நீங்கள் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. நான் சொன்ன குறிப்படி நீங்கள் செய்யுங்க. நீங்கள் அதை சாப்பிடுங்க, உங்கள் முழங்கால் வலி கண்ணுக்கு தெரிய பறந்து போயிடும். இது என் அனுபவத்தில் சொல்கிறதுனால சொல்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரம்மாவுக்கு இது இருந்து நான் பிடிங்கின்னு போய் கொடுத்து நான் வந்து கூட்டு மாதிரி செஞ்சு தான் சாப்பிட்றதுக்காக கொடுத்துருந்தேன். ஆனால் எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க, அதை வந்து நான் சொன்ன மாதிரி பொடியாக்கிட்டாங்க. ஏன்னா ஒரே நாளில் தீர்ந்து போயிடக்கூடாது பார்த்தீங்களா. பொடியாக்கி சூப்பராக வச்சு சாப்பிட்டு இப்போ க வலி எங்கே இருக்குன்னே தெரியல, ஓடி போச்சு.
இருந்தாலும் கூட நம்ம இப்போ திரும்பவும் இன்னும் வரக்கூடிய காலத்தில் நம்ம எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்க முடியுமா? வலிங்கிற திரும்பி வராமல் போயிருமா? சொல்ல முடியுமா? நம்முடைய சாப்பாட்டு முறை இல்லை நம்மளுடைய அதிகப்படியான நடை, ஏதாவது பனி சூழல் காரணமாக கூட நமக்கு வலி சூழலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம இதை திரும்பி பறிச்சுட்டு போகிறேன், வீட்டில் தேவைக்காக கொண்டு போய் வைக்க போகிறேன். ஓகேவா? அதே மாதிரி பவுடர் தான் இவங்க பண்ணுவாங்க. சாப்பிடட்டும், ஆரோக்கியமாக இருப்போம். நீங்களும் இதை சாப்பிட்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். நான் கொண்டு வந்த இலை மற்றும் அந்த கருவேப்பிலையெல்லாம் ரெண்டு நாளாக ஒன்றா இணல்லையே உலர்த்தி அதை ஃப்ரை பண்ணி நல்லா மிக்சியில் போட்டு அடித்து பொடியாக்கி வச்சுருக்காங்க எங்கள் வீட்டுக்காரம்மா. இதை ஏற்கனவே அவங்க தேவையான சாப்பிட்டுட்டு மீதி வச்சுருக்காங்க. அப்போ போய்ட்டு சாப்பிட்டுக்கிறதுக்கு.